trisha TWO Piece உடையில விஜய் வீட்டு பண்ணை வீட்டில் பார்ட்டியில் இருந்தாங்கங்குது. அப்படியே கடலை பார்த்துட்டு ரசிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு போதையில் கோகைன் அடிச்சுட்டு. இல்லை, 12 வருஷமாக எனக்கு குழந்தை இல்லை. என்னுடைய கணவன் தனுஷோட ஓரின சேர்க்கையாளர். அந்த கும்பல் பூரா கொண்டாடி டைவர்ஸ் பண்ணிட்டாங்க Suchitra. திரைப்பட உச்சபட்ச நட்சத்திரங்கள் அத்தனை பேர் கலந்து கொள்ளுகிற பார்ட்டியில் Suchitra இருக்கும். சனிக்கிழமை இரவு விடிய விடிய கொண்டாட்டம் தான். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், காக்டைலு, கோகைன்னு இதை பூரா ரொம்ப நாளாக வீடியோ பண்ண எவ்வளோ உதவி இயக்குனர் அந்த ஜூரிக்கு அனுப்பிச்சி வச்சிட்டார். ஈஸியாக இருக்கிற பண்ணை வீடுகளில் நீங்கள் 6 மணி ஆச்சுன்னா போதும். மது குடிக்காத துணை இணை நடிகர்களோ நடிகைகளோ கிடையாது. அவர்கள் குடிப்பது தான் மது. 20,000 ரூபா பாட்டில், ஒரு பாட்டில் ஒரு பார்ட்டி நடந்தால் 10 லட்ச ரூபா செலவாகும். 25 ஆணு பெண்ணு வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா வீக்கெண்டில் பார்ட்டி இல்லாத நாளே இருக்காது. டின்னர் கொடுக்காத நடிகர்களே கிடையாது சார். இதில் எக்ஸப்ட் அஜித்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா pandian அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி சுஜி லீக்ஸ்னு ஒரு பிரச்சாரம் பெருசா விஸ்வரூபம் எடுத்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாவே அந்த திரும்ப ரீஓபன் ஆகிருக்கு சுஜியோட பேட்டி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த திரை கலைஞர்களையும் இன்னைக்கு வந்து ஆச்சரியத்துல வந்து பயத்துல உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாம். என்ன நடக்குது ஐயா? திரைத்துறையில வந்து போதை கலாச்சாரம் அதிகமாயிட்டே இருக்கா, என்ன காரணம்?
இல்லை, சுசித்ராவை பொறுத்தவரை நீங்கள் அந்த அம்மா ஒரு மனநோயாளின்னு எல்லாம் பட்டம் கட்டுறோம். உண்மை நிலை அதுவல்ல. அந்த அம்மா ஹிந்து பத்திரிகையில் நிருபராக பணியாற்றியிருக்கு.
ரேடியோலையும் ஒர்க் பண்ணியிருக்கு.
அதாவது ரேடியோ ஜாக்கி, பாடகி, இப்படி பல துறை திறமை உள்ள பெண்மணி அந்த அம்மா. நீங்கள் ஒரு காலத்தில் இந்த அம்மாவை பொறுத்தவரை திரைப்பட உச்சபட்ச நட்சத்திரங்கள் அத்தனை பேர் கலந்து கொள்ளுகிற பார்ட்டியில் Suchitra இருக்கும்.
கண்டிப்பா இந்த கந்தசாமி படம் வந்த சமயத்துல பாத்தீங்கன்னா
அப்போ சுசித்ராவுடைய முன்னாள் கணவர் குமார் கார்த்திக், இவரும் எல்லா பார்ட்டியிலும் இருப்பார். தனுஷுக்கு வேண்டியவர், சிம்புக்கு வேண்டியவர், விஜய்க்கு, இப்படி எல்லாத்துக்கும் அவரும் வேண்டியவர்.
தனுஷ் கூட நடிச்சிருக்காரு யாரடி நீ மோகினி படத்துல.
ஆமாம் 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 ஆமாம், இப்படி எல்லாத்துக்கும் வேண்டியவர். இந்த சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு என்ன வேலைன்னா, விடிஞ்சு எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு எல்லாருமே உழைக்கிறவன் பூரா தூங்க போவான். எப்போ? இருட்டின பிறகு. இருட்டின பிறகுதான் விழித்துக் கொள்வார்கள் சினிமாக்காரன்.
பகல் பூரா என்னன்னா கதைகளை பல நாட்டில் வெளியாகிற படங்களை போட்டு பார்க்குறது.
டிஸ்கஷன் பண்றது.
கொரிய படம், ஜப்பான் படம், வியட்நாம் படம், ஹாலிவுட்டு, கோலிவுட்டு, தெலுங்கு, கன்னடம், ஒரியா, கிரியா, இதுதான் வேலையே. இது எதுக்குன்னா கதையை திருடுவதற்கு, வேற ஒன்றும் இல்லை, கதையை திருடுவதற்கு. நீங்கள் இப்போ லோகேஷ் கனகராஜும் அட்லி என்ன பண்ணுறாங்க, ஏதாவது ஜப்பான் படத்தில் ஒரு பிட்டு, ஒரு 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 படத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு 150 சீன் இருக்கணும். 150 சீனு திருட்டு சீன் தான். எங்கே கொரிய படத்தில் ஒரு சீனை திருடுவாங்க, ஜப்பான் படத்தில் ஒரு சீனை திருடுறது, தெலுங்கு படத்தில் ஒரு சீனை திருடுறது, ஹாலிவுட்டில் ஒரு சீனை திருடுறது, பாலிவுட்டில் ஒரு சீனை திருடுறது. இப்படி பல கதைகளை மொத்தமாக திருட்டு அது திரட்டு.
ஏன் அப்ப அவங்களுக்கெல்லாம் நாலேஜ் இல்லைங்கிறீங்களா அப்படியா? தமிழக இயக்குநர்கள் நாலேஜ் இல்லைங்கிறீங்களா அப்படியா?
நீங்கள் இப்போ வந்த லியோ விஜய், இது
விக்ரம்,
விஜய், ரஜினி, இது ஜெயிலர், இந்த ரெண்டு படத்தில் என்ன கதை இருந்தது? பிரபலமான லோகேஷ் கனகராஜ் போன்ற பெரிய டைரக்டர் தான் எடுத்தாங்க. என்ன கதை இருந்தது? மக்களுக்கு என்ன செய்தி போய் சேர்ந்தது?
போதை பொருளை தான் எடுத்து கொண்டு போயிருக்காங்க. போதை கலாச்சாரம் தான்.
போதை கலாச்சாரம். நீங்கள் Suchitra சொல்லுது, கமல் வீட்டு ஒரு பார்ட்டியில் வெள்ளித்தட்டில் அப்போ நீங்கள் சினிமா காரர்களுடைய வீக்கெண்டில் பார்ட்டி இல்லாத நாளே இருக்காது.
கொக்கைன் வச்சாதான்.
வார கடைசி சனிக்கிழமை இரவு விடிய விடிய கொண்டாட்டம் தான். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், காக்டைலு, கோகைனு, ஆன் மாக்டைலு எல்லாமே.
மாக்டெயிலு
ஒரு ராக் இசை ஒரு பக்கம் சத்தம் போட்டு கிடக்கும். இப்படி ஈஸியாக இருக்கிற பண்ணை வீடுகளில் பல வகையான ரசனையான பல வகையான மது. அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்காரன் குடிக்கிறதெல்லாம் மது அல்ல, அவர்கள் குடிப்பது தான் மது. 20,000 ரூபா பாட்டில், ஒரு பாட்டில் ஒரு பார்ட்டி நடந்தால் 10 லட்ச ரூபா செலவாகும். எவ்வளவு?
10 லட்ச ரூபா.
10 லட்ச ரூபா. ஒரு 50 ஆண் 25 ஆணு பெண்ணு வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா முதல் தர உணவு, முதல் தர மது. மதுவில் வந்து 5 நட்சத்திர 7 நட்சத்திர ஹோட்டல் நடக்கிற cocktail, beer, brandy, whisky, rum, wine, gin, கண்ணு, இதெல்லாம் நான் சொல்றது உயர்ந்தபட்ச குவாலிட்டி உள்ள
எல்லாம் இம்போர்ட்டட் சரக்குன்னு சொல்ல வர்றீங்க.
எல்லாம் போட்டு கலக்கி அதுதான் காக்டைல். இந்த போதை பத்தாதுன்னா இதில் கோகைனும் கலக்கப்படுவதாக Suchitra சொல்லுது. சுசித்ராவும் இந்த கும்பலில் இருந்தவர் தான்.
ஆனா அவங்க சொல்றாங்க நான் போவே இல்லை.
12 வருஷமா இல்லை, 12 வருஷமா எனக்கு குழந்தை இல்லை. என்னுடைய கணவன் தனுஷோட ஓரின சேர்க்கையாளர், அந்த கும்பல் பூரா கொண்டாடி டைவர்ஸ் பண்ணிட்டாங்க Suchitra. நம்ம இப்போ ஊடுருவி பார்த்தா உண்மையாகவும் இருக்கு. அப்போ நீங்கள் அந்த அம்மாவை மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு ஒதுக்கி வச்சிட முடியாது. அந்த அம்மா எந்த ஆஸ்பத்திரியில் போய் மனநலம் போய் மருத்துவமனையில் இருந்தது?
இல்லையா? இப்ப பேட்டி பாத்தீங்கன்னா, நான் 12 வருஷமா அது கூட குடும்பம் நடத்தினேங்குது.
லண்டனில் போய் இருந்தது அந்த அம்மா.
அப்பெல்லாம் தெரியாதா என் புருஷன் வந்து கேன்னு தெரியாதா? தெரியாமையா குடும்பம் நடந்துச்சு?
இல்லை இல்லை, அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் சரிப்படுத்திடலாம். மருத்துவ ஆலோசனை இருக்கு, பல முயற்சி பண்ணுவாங்க. கடைசியே முடியலனா அதுதான் எங்கே சந்திக்கு வரும், கோர்ட்டுக்கு வரும், பல வழக்குகள். ஆண் உடனே முடிவு பண்ணிடுவான். ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் கடைசி கட்டம்தான். Suchitra என்ன சொல்லுது? நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், என்னால் நானும் எல்லா விருந்துக்கும் போனேன், எல்லா நிகழ்ச்சியும் பார்த்தேன், வீடியோ கிளிப்பிங்ஸு, சுக்கி லீக்ஸ் இருந்த எல்லா விஷயங்களும், trisha 2 பீஸ் உடையில் விஜய் வீட்டு பண்ணை வீட்டில் பார்ட்டியில் இருந்தாங்கங்குது. இதெல்லாமே பல திடுக்கிடும் தகவல்கள். சினிமா துறையில் என்ன நடக்குங்கிறத இவ்வளோ தைரியமாக Suchitra மாதிரி யாரும் சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்கு எதிர்வினை என்ன நடந்ததா? எதிர்வினை ஆற்றவே இல்லை யாரும்.
இல்ல, எந்த நடிகருமே அமைதியா இருக்காங்களே, பதில் சொல்லல, எதிர்ப்பு தெரிவிக்கல.
இது தொடர்ச்சியாக நடக்குது, இது ஒன்றும் புதுசு இல்லையே, தொடர்ச்சியாக நடக்குது. நீங்கள் ஊமை விழிகள்னு ஒரு படம் வந்தது, ஆபாவனம் எடுத்தார் ஒரு 20 வருஷத்துக்கு முந்தி. என்னன்னு கேட்டிங்கன்னா,
கிழக்கு கடற்கரை சாலையில
ஈசிஆர் ரோட்டில் இருக்கிற எல்லா ரிசார்ட்லேயும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இரவு விருந்து, காக்டைல் பார்ட்டி, உச்சபட்ச நடிகர்கள் கலந்து கொள்கிற பார்ட்டி இது. நீங்கள் சஞ்சய் தத்து ஷாருக்கான் பையனு கப்பலில் நடந்த பார்ட்டியில் போதை அடித்தாங்கன்னு உளவுத்துறை என்ன பண்ணான், கப்பல்லையே ஏறிட்டான். கப்பலை வச்சு தான் பிடிச்சாங்க. அது வந்து உல்லாச கப்பல், பம்பாய் டு கோவா, கோவா டு பம்பாய். அப்போது அப்படியே கடலை பார்த்துட்டு ரசிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு போதையில் கோகைன்னு அடிச்சுட்டு அது ஒரு வகையான அனுபவம். நீங்கள் ஒரு உச்சபட்ச நடிகர் ரஜினி, அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்குள்ளே ரயிலை விட்டார். கேளம்பாக்கம் வீட்டில் ரயிலே போகணும்னு விரும்புகிறாரு. அவர் பண்ணை வீட்டில் ரயிலே தண்டவாளத்தை விலைக்கு வாங்கி டெண்டர் விடுறதை வாங்கி, ரயில் போட்டி டெண்டர் விடுறதை வாங்கி ரயிலே கட்டார். நக்கீரனில் செய்தி அது. நக்கீரனில் ஒரு 20 வருஷம் முந்தைய செய்தி.
உள்ள ட்ரெயின்ல இருந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடுற மாதிரி.
ஆமாம், நீங்கள் அதாவது இதெல்லாம் சாதாரணம். நடிகர்கள் வந்து, அதாவது ரஷ்யா அதிபர் ஒரு கேட்டாங்களா, சார் சினிமா பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. ஸ்டாலின் சொன்னாரா, அவனு அனுபவிக்கிறதுக்கு நம்ம காசு கொடுக்குறோம் ஐயா. சாதாரண நபர்கள்லாம் நடிகன் ஆயிட்டான்னா 100 கோடி சம்பளம், 50 கோடி சம்பளம், 30 கோடி சம்பளம். சாதாரண நீங்கள் திரைப்பட இயக்குனர், பெரிய டைரக்டர் ஸ்ரீதர் என்ன 50 கோடி சம்பளம் வாங்கியிருப்பாரா? வாழ்க்கையிலே இருக்காது, வாய்ப்பு.
வாய்ப்பு இல்லை.
எம்ஜிஆர் கடைசியாக அவருடைய படங்கள் 80களில் வருது. அவர் 77ல் முதலமைச்சர் ஆகிட்டார். அப்போ அவர் படம் அவர் வாங்கின சம்பளமே 5 லட்சம் 10 லட்சம் தான். இன்னைக்கு எவ்வளோ வருது? 500 கோடி. நீங்கள் ரஜினிக்கு ஒரு ரஜினி படத்துக்கு இன்னைக்கு சம்பளம் எவ்வளோனா, ரஜினிக்கு எவ்வளோ சம்பளம்?
ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா போதும், அடுத்த படம் டபுள்.
200 கோடிங்கிறான். விஜய்க்கு எவ்வளோ சம்பளம்? 150 கோடிங்கிறான். சிம்புக்கு எவ்வளோயா? 50 கோடி. அஜித்துக்கு 100 கோடி. அப்போது 100 கோடி, 50 கோடி, 80 கோடி, 30 கோடி எல்லாம் சாதாரணமாக போயிடுச்சு. 2 படம் ஹிட் ஆச்சுன்னா லோகேஷ் கனகராஜ் சாதாரண எந்த யார்கிட்டையும் அசோசியேட் டைரக்டர் இருந்ததே இல்லை. பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸில் உட்காந்து விட்டை வெட்டி ஒட்டி குறும்படம் எடுப்பார். அப்புறம் பெரும்படம் எடுத்தார். இப்போ அவர் விஜய்க்கு அவருக்கும் பேச்சுவார்த்தையே இல்லை. ஏன்னா இவர் சொல்வதை அவர் கேட்பதில்லை, அவர் சொல்வதை இவர் கேட்பது, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்போ திரைப்படத்தை பொறுத்தவரை கோடிகளில் சம்பளம். எவ்வளோ ப்ரொடியூசர் வந்து கோடிகளை கொட்டி கொடுத்துட்றான், கோடிகளை கொட்டி கொடுத்துட்றான். நீங்கள் பாலாவை பொறுத்த வரைக்கும் பாலா எடுத்த படம் எதுவுமே வணிக ரீதியாக ஓடாது. சேது, நந்தா, பரதேசி, பிதாமகன் ஓடவே ஓடாது.
பிதாமகன்
படம் போட்ட ப்ரொடியூசர் தெருவுக்கு வந்துடுவான். ஆனால் படம் தேசிய விருது வாங்கும். நீங்கள் பரதேசின்னு ஒரு படத்தில் ஆகிறதே இல்லை.
வசூல் ரீதியா ஹிட் ஆகுறது இல்லைங்கிறிய.
பரதேசின்னு ஒரு படம் தேயிலை தோட்ட தொழிலாளர் பற்றி எடுக்கிறாரு. அப்போ அங்கே வேலை பார்த்தவனை பூரா அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, மிதிக்கிறாரு. இதை பூரா எவனோ மறைஞ்சிருந்து வீடியோ எடுத்துட்டான். இந்த ஃபோன் தானே கேமரா. இந்த படம் தேசிய விருதுக்கு போகுது. இவர் முதல்ல மனிதாபிமானத்தை பற்றி எடுக்கிற இவர் முதல்ல மனிதாபிமானம் நடந்துக்கிட்டோம், இந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணுங்கான்ட்டான். யார்? ஒரு நீதிபதி. என்னன்னா ஸ்பாட்டில் அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, மிதிக்கிறாரு, துப்புறாரு, குத்துறாரு, தொடர்ச்சியாக ஷூட்டிங் ஸ்பாட்டில். இதை பூரா ரொம்ப நாளாக வீடியோ பண்ண எவ்வளோ உதவி இயக்குனர் அந்த ஜூரிக்கு அனுப்பிச்சி வச்சிட்டார். கடைசி என்னாச்சு? விருதே எல்லாம் போச்சு. அப்போது திரைப்படம் கேமராவுக்கு முன்னாடி வேறு, கேமராவுக்கு பின்னாடி வேறு. எம்ஜிஆர் அப்படி இல்லை. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் என்ன உண்மையோ சினிமாவுக்கு கேமராவுக்கு முன்னாடியாக தான், பின்னாடியாக தான். இதே போல் இன்னைக்கு சினிமா உலகம் இல்லை. அதனால் Suchitra எல்லா உண்மைகளையும் போட்டு உடைச்சிட்டார். எந்தெந்த நடிகர் எப்படி என்ன செய்கிறாரு, அவருடைய அந்த புறம் என்ன, இந்த புறம் என்ன, பின்புறம் என்ன, முன்புறம் என்ன, எல்லா கதையும் நம்ம உடைச்சிருச்சு. உடைச்சிட்டு உள்ளே போய் பார்த்தா உரிச்சா ஒன்றுமே இல்லை. நீங்கள் ரசிகன் என்ன பண்ணுறான், 3 மணி நேரம் 2.5 மணி நேரம் படம் பார்க்குறான். 3 மாதம் எதை தேடுறான்? அந்த புறம் எதா இருக்குமா? நடிகையுடைய அந்த புறம்
பின்பக்கம்
நீங்கள் கரகாட்டக்காரனில் சொப்ப நம்ம கவுண்டமணி செந்தில் சொன்ன மாதிரி, ஏண்டா சொப்பன சுந்தரிக்கார நம்ம வச்சிருக்கான். அண்ணா ஒரு சந்தேகம் என்ன, சொப்பன சுந்தரி யாருன்னா வச்சிருக்கான்? இப்போ இதுதான் சினிமா. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோயினியுடைய மறுபக்கம் என்ன, அதைத்தான் நம்மால் கிசு கிசு
இல்லையா?
பயில்வாம்பழம் அப்படிதான் ஓடுது.
ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா சினிமா துறையில அந்த பெண்கள் விவகாரம் பெருசா பேசிட்டு இருந்துச்சு, பேசும் பொருளா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த போதை கலாச்சாரம் இன்னைக்கு அதையும் தாண்டி இன்னைக்கு அதை விட தாண்டி இந்த கொக்கைன் இது மாதிரி மிக பெரும் போதை கலாச்சாரத்துல போயிட்டு இருக்கு. இது எங்க போய் முடிய போகுது?
இல்லைங்க, இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. இளம் தலைமுறையினர் அவனுக்கு கல்வியில், பள்ளிக்கூடத்திலேயே கல்லூரியிலேயே விழிப்புணர்வை பற்றி சொல்லி கொடுத்தா தான் இந்த சமூகத்தை காப்பாற்ற முடியும். யாரும் மிரட்டியோ திட்டியோ இல்லை சமூகத்தை மாற்ற முடியாது. ஒரு மனிதனை மனிதனாக்குவது கல்வி தான். அது பகுத்தறிவு கல்வி. அது வந்து சேருகிற வரை அவன் மனுஷனாக இருப்பான், அது சேராத வரை மிருகமாக மாறிடுறான். நீ கேரளாவில் நீங்கள் கம்யூனிசம் கல்வி அவனை மனுஷனாக்கி இந்தியாவுக்கே வழிகாட்டி மலையாளி தான். நீங்கள் ஒரு பிச்சைக்காரனை கூட மலையாளி பார்க்க முடியாது. உங்கள் வாழ்நாள் பார்த்துருக்கீங்களா? பிச்சைக்காரனை பார்க்கவே முடியாதுங்க. மலையாளி பிச்சைக்காரனை எல்லா ஆளும் இருப்பான். ஹிந்திக்காரன் இருப்பான், தமிழன் இருப்பான், எல்லா பஞ்சாபியும் மலையாளியும் பிச்சைக்காரனை பார்க்கவே முடியாது. ஏன்? சமூகம் அவனை உருமாற்றிருச்சு. ஆனால் திரைப்பட உலகத்தை பொறுத்தவரை உல்லாச உலகம். அதில் ஆண் பெண் இரு பாலரும் நீங்கள் 6 மணி ஆச்சுன்னா போதும், மது குடிக்காத துணை இணை நடிகர்களோ நடிகைகளோ கிடையாது. ஏன்? அது வந்து அவர்களுக்கு தவிர்க்க முடியாத உற்சாகபானமாக மாறிப்போச்சு.
ஆனா சினிமாவில பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது. ஃபேஸோ அந்த ஃபேஸ் வேல்யூ அதை காட்டி கொடுக்க மாட்டேங்குது. என்ன காரணம் ஐயா?
இல்லைங்க, அது கேமராவுக்கு முன்னாடி வேறு, கேமராவுக்கு பின்னாடி வேறு. நீங்கள் அந்த புறம் வேறு, இந்த புறம் வேறு. சினிமா வாழ்க்கையில் கொடூரமாக இருக்கக்கூடிய நம்பியார் அசோகனும் அவர்களை போல் நல்ல மனுஷனே இல்லை. நம்பியார் வந்து ஒரு மரணமடைகிற வரை எங்கே போயிட்டு இருந்தார்? குருசாமி எங்கே? சபரிமலைக்கு.
சபரிமலை
அவரை போய் நீங்கள் கெட்டவன்னு சொல்ல முடியுமா? எம்ஜிஆரும் நம்பியாரும் ஒரு படத்தில் அவுட்டோர் ஷூட்டிங் போயிருக்காங்க. ஒரு பாட்டி வந்து தான், எப்பா பார்த்து இவங்கிட்ட மோசமான ஆள், குடும்பத்தை கெடுத்துருவான். யார?
நம்பியாரு.
நம்பியார. எம்ஜிஆரை உஷார் பண்ணிட்டு போச்சான். அப்போ தான் சரி, இல்லை என்னை பார்க்க தனியாக பார்க்க மாட்டாங்க, கேரக்டரோடு பார்க்குறான். இதுதான் சினிமா. அப்போது சினிமாவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அவர்களுடைய அந்த புறத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இன்னைக்கு ஆர்வம். இதில் தான் Suchitra போட்டு அடித்த சுக்கி லீக்ஸு, பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கு. இதில் உண்மை இருக்கா இல்லையானா கண்டிப்பாக 100% உண்மை இருக்கு. ஏன்னா 10 ஆண்டு காலம் பயணப்பட்டு சேர்த்தப்பட்ட அனுபவங்களை தான் சுக்கி லீக்ஸ் தான் அந்த அம்மா சொல்லியிருக்கு.
இல்லையா, இப்ப இதோட சுஜி லீக்ஸ் வந்து கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியில வந்தது. இப்ப வந்து பேச வேண்டிய காரணம் என்னய்யா?
இப்போ அந்த அம்மா கணவனை விவாகரத்து பண்ணிட்டு போயிடுச்சு. தொடர்ச்சி அந்த அம்மா தாக்கப்படுவதாக உணருது. இவ்வளவு ஒழுக்கம் கெட்ட இந்த சமூகம், திரைப்பட சமூகம் தன்னை புறக்கணிச்சிருச்சு, ஓரம் கட்டிருச்சு.
ஓரம் கட்டிருச்சு.
ஓரம் கட்டி புறக்கணித்த பிறகு தன்னுடைய அந்தரங்கத்தை மீண்டும் மீண்டும் பேச வேண்டிய தேவையில்லை. இதுதான் அந்த அம்மா வெகுண்டெழுந்து.
இல்ல யாரு பேசுறா? பாரு, Suchitra வந்து அவங்களா வெளில வந்து பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. இப்ப யாருமே அதை பத்தி பேசலையே.
இல்லை, அந்த அம்மா என்ன சொல்லுது, தனுஷை குற்றம் சாட்டுது, ஐஸ்வர்யாவை குற்றம் சாட்டுது, பயில்வான கத்தியில் குத்திடுவோம், கடப்பாரில் வெட்டிடுவாங்குது, தனுஷு கிடைச்சா சுற்றுவாங்குது, ஏகே பாடிஷன் வேணுங்குது. அப்போது இதெல்லாமே அந்த அம்மாவுக்கு வந்து தன்னை தான் இந்த ஃபீல்டு விட்டு ஒதுங்கிட்டேன், மீண்டும் மீண்டும் தன்னை சொல்ல வேண்டிய தேவை என்ன? அதுதான் அந்த அம்மாவுடைய குற்றச்சாட்டு. இந்த
இல்ல அந்த அம்மா தான் சொல்றாங்க, மத்த நடிகர் யாரும் Suchitra பத்தி பேசவே இல்லை அப்படின்னு நடிகர் எல்லாம் சொல்றாங்கல்ல.
இல்லை நீங்கள் அந்த அம்மா காதுக்கு போன கட்டி தானே அந்த அம்மா விரக்தியா எல்லா செய்தியும் சொல்லுது. கணவனும் இல்லைங்க. அந்த அம்மா நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. கணவன் இல்லை, குழந்தை இல்லை, அப்பா இல்லை, அம்மா இல்லை, உற்றார் யாருமே. அந்த அம்மாவை சொல்லுது, என் தங்கச்சி அவளை நான் போய் பார்க்கறது இல்லை, தனிமையில் இருக்கேங்குது. இந்த திரைத்துறை என்னை கைவிட்டுருச்சு, வஞ்சிச்சிருச்சு, ஏமாத்திருச்சு, என்னை பழி வாங்கிருச்சு, அத்தனை பேரும் என்னை பயன்படுத்தி கொண்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இதனுடைய வெளிப்பாடு தான் திரை உலகத்தில் அந்த புறத்தில் நடந்த அத்தனை விஷயங்களையும் போட்டு உடைக்கும்.
இல்ல அந்த பத்தி நடக்கிற விஷயம் ஓகேயா, பட் இதை பழி வாங்கினதுக்காண்டி எப்படி இந்த மூத்த நடிகர் கமல்ஹாசனா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், சமீபத்தில் அரசியல் வந்திருக்காரு, அவர்லாம் ஏன் பழி வாங்கணும்?
வழியில் அந்த அம்மா
விஜய்னால இது Suchitra வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களே எப்படியா?
இல்லை, அந்த அம்மா விஜயோடைய டின்னருக்கு போயிருக்கு. டின்னர்ல என்ன நடந்ததோ அது சொல்லுது, அவ்வளோதான். உச்சமா ஐயா,
இல்ல அதுக்கு வந்து விஜய் வீட்டுல நடந்துச்சு அப்படிங்கும்போது விஜய் தானே பொறுப்பா இருக்க முடியும்.
ஆமாம், விஜய் வீட்டில் நடந்தால் அவர் விஜய் வீடு தான் பொறுப்பாக இருக்க முடியும். விஜய் வீட்டில் இந்த அம்மா போய் கலந்துருக்கு. இந்த அம்மா சார் சினிமா உச்சபட்ச டின்னர் கொடுக்காத நடிகர்களே கிடையாது சார். இதில் எக்ஸப்ட் அஜித்தை தவிர நீங்கள் அசைவ டின்னர் நடக்காத தலைவர்களே இல்லை. எல்லா சினிமா நீங்கள் உச்சபட்ச தலைவர்கள் பூரா இது சாதாரண விஷயம். அதனால் எல்லா விஷயம் தெரிந்ததை இந்த நாட்டுக்கு சொல்லிட்டு போகணும், நாட்டுடைமையாக்கணும். நூல்கள் நாட்டுடைமையாக்குவாங்கல்ல, அதே போல் அந்த அம்மா தனக்கு தெரிஞ்சதை யூடியூப்பில் போட்டு குமுதத்தில் போட்டு எல்லாம் சொல்லிட்டு போயிடுச்சு. அதனால் இனி இந்த திரைப்பட உலகம் திருந்த வேண்டும். அதாவது எம்ஜிஆருக்கு அந்த புறம் இல்லை, இந்த புறம் இல்லை, எந்த புறம் இல்லை. என்ன மக்கள்கிட்ட நினைச்சாரோ நடித்தார், கட்சி ஆரம்பித்தார், மக்கள் ஓட்டு போட்டால் முதலமைச்சரானார். அதே மாதிரி அவர் எந்த சிகரெட் குடிக்க மாட்டார், மது குடிக்க மாட்டார், எந்த கெட்ட வாழ்க்கை சினிமாவில் காட்ட மாட்டார், நிஜ வாழ்க்கையிலும் இல்லை. அதே போல் திரைப்பட உலகம் தொடர வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பம்.
இல்ல இவங்க வந்து நடந்த சம்பவத்தை சொல்றாங்க, ஓகே. பட் இதன் மூலியமா பாத்தீங்கன்னா நிறைய சாதி ரீதியான கலவரத்தை தூண்டுற மாதிரி இருக்கு ஐயா. இப்ப வழக்கு தொடர்ச்சியா வந்து இன்னைக்கு கமிஷனர் அலுவலகத்தில் கொடுத்துட்டு இருக்காங்க. Suchitra வந்து இந்த ஜாதியை பத்தி வன்மத்தோட பேசியிருக்காங்க, அவங்க வெளியிட்ட ஆடியோ வந்து இன்னைக்கு இந்த ஜாதியை வன்மத்தோட பேசியிருக்காங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க ஐயா.
இல்லை, அந்த அம்மா வந்து பிராமண பொண்ணு, அந்த அம்மாவுக்கு எந்த விதமான ஜாதி வன்பு தெரியாது. இதெல்லாம் வந்து யாரோ பின்னணியிலிருந்து இயக்குகிறாங்க. அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் பேசிட்டு அவ்வளோதான், போயிட்டு போயிடுச்சு. கஸ்தூரிக்காவது அரசியல் இருக்குது, சுசித்ராவுக்கு அரசியலே இல்லை, தனி மரமாக இருக்குது அந்த அம்மா. அதனால் அந்த அம்மாவை பொறுத்தவரை நான் அதை அனுதாபத்தோடு தான் பார்க்கணும்.
இல்லையா, அந்த அம்மா வந்து முன்னுக்கு பின் முரணா பேசுது ஐயா. ஒரு இதுல வந்து ஐஸ்வர்யா வந்து சரியான ஒரு தாய் கிடையாது, பசங்களே சொல்லியிருக்காங்குது. தனுஷ் வந்து ரொம்ப மோசமான ஆளுங்குது, ஆனா தனுஷ் வந்து சிறந்த அப்பாங்குது. அது முன்னுக்கு பின் முரணா பேசுறது மன ரீதியா பாதிக்கப்பட்ட மாதிரி தெரியுது ஐயா.
இல்லை, சில விஷயங்கள்ல வந்து நீங்கள் உணர்ச்சி வசப்படும் போது சில விஷயங்கள் தடுமாறி வரத்தான் செய்யும். அதனால் சுசித்ராவை ஒட்டுமொத்தமாக அந்த அம்மா சொல்கிறது பூராமே உண்மைக்கு மாறானது, மனநோயாளின்னு ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவுக்கு வர முடியாது.
நிச்சயமா ஐயா, உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.